நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. 2025 மார்ச் மாதம் 12 ராசிகளுக்கும் உள்ள பலன்கள், பலவீனங்கள், இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் எந்த கோயிலுக்கு போனால் தன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில ஏற்படுத்திக்க முடியும், குறைகள் இல்லாம வாழ்றதுக்கு இந்த வருஷத்துடைய சூட்சமங்கள், 12 ராசிக்காரர்களும் வழிபடக்கூடிய தெய்வங்களை சொல்றேன். இந்த சோழிங்க கேட்கறது ஒரு பிரசன்னம். என்ன நினைச்சு வந்திருக்கிறீங்களோ, என்னென்ன காரியத்துக்கு வந்திருக்கீங்களோ, என்ன ஆசைகள், என்ன தேவைகளுக்காக நீங்க வந்திருக்கீங்களோ, இதை சொல்லக்கூடியது இந்த சோழி. இது பேசும். இது மகாலட்சுமியோடைய ஆகர்ஷண பொருள். இந்த மகாலட்சுமி ஆகர்ஷண பொருள் சோழி வந்து நாங்க வாங்கி பாஞ்சாலங்குறிச்சி ஜக்கம்மா கோயிலுக்கு கொண்டு போயிட்டு அம்மா பாதத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சோழியை இப்படி உருட்டுவோம். இந்த சோழியை போட போட கண்ணை மூடிக்கிட்டு உங்களை பற்றி நிறைய விஷயங்களை இந்த எச்சனி தாய் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். அற்புதமான ஒரு பிரசன்னம் கேட்குறது இந்த சோழி பிரசன்னம். வாங்க, உங்கள் மனக்குறை எல்லாம் போகிறதுக்கு சோழி பிரசன்னம் கேட்டுக்குங்க. இந்த சோழி பிரசன்னம் 12 ராசிக்கும் இந்த மாத பலனை எப்படி கொடுக்கும், மேசத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இனி வருங்காலங்கள் எப்படி இருக்கும் கேட்குறத இந்த சோழி போட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். மீனராசி, மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த 2025 மார்ச் மாதம் இந்த மீனராசிக்கு என்ன பலன் இருக்கு? யோகங்கள் தரக்கூடிய வருஷமா இருக்குமா? இந்த சித்திர வருஷத்தோட உங்க வாழ்க்கைகள் யோகங்கள் வருமா? ஜென்மத்துல சனி பகவான் உங்களுக்கு இருக்கிறனால இனி வரும் நேரங்கள் எப்படி இருக்கும்? முருகா, 1 2 3 4. பொதுவாகவே 4 உழுந்துட்டாலே ஒரு சிறு தடங்கள் வரதான் செய்யும். ஆனா இருந்திருந்தாலும் ஆன்மீக ஈடுபாட்டுல அளவு கடந்த ஒரு அன்பு அமைப்பு கிடைக்கக்கூடிய தருணம் இந்த மீன ராசிக்கு. பெண்ணா பிறந்திருந்தா வாழ்க்கையில உச்ச நிலையில எப்படியாவது மேன்மை அடைஞ்சிருன்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் ஒரு குறிப்பிட்ட வயதினருக்கு இருக்கும். ஒரு 35-40 வயதினர் உள்ளவங்க ஏமாற்றம் அடைவீங்க. மீனராசியில் இருக்க வேண்டிய பெண்களுடைய கணவனுக்கு ஆவாது. ஜென்மத்துல சனி பகவான் வந்தா ஒண்ணு தகப்பனுக்கு ஆவாது, இல்லைன்னா தாரத்துக்கு ஆவாது. மீனராசியில பெண்களா இருந்தா கணவனுக்கு ஆவாது, மீனராசியில ஆண்களா இருந்தா மனைவிக்கு ஆகாது. இது விதி. கோடி கணக்குல லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிருந்தாலும் கணவன் மனைவி பிரிஞ்சு போகணும் கேட்கக்கூடிய தன்மையும் உண்டு. ஜென்ம சனியில வந்து உச்ச நிலையை கொடுக்கும். பெரிய கார் வாங்கக்கூடிய தன்மை வரும், BMW car, சொகுசு பஸ் வாங்கக்கூடிய தன்மை வரும், கேளிக்கை விருதிகள் கட்டக்கூடிய தன்மைகள் வரும், உயர்ந்த அடுக்கு மாடிகள் கட்டக்கூடிய தன்மைகள் வரும். நிறைய பணத்தை விரயம் பண்ணுவீங்க, பணத்திலேயே புரளுவீங்க. பணங்காசு, முன்னோர் சொத்து, மூத்தோர் சொத்து வரதுக்கான தருணமும் இதுதான். ஏன்னா ராசிக்கு 12வது வீட்டுல ராகு பகவான் கும்பராசியில இருக்கிறாரு. நீங்க யோகக்காரு, பயப்பட வேண்டாம், தைரியமா இருங்க. சனி பகவான அண்ணான்னு நினைங்க. கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க நீங்க. ஒண்ணு தானம் பண்ணுங்க, இல்லைன்னா தவம் பண்ணுங்க, இல்ல நீங்க தானம் வாங்குங்க. உங்க வாழ்க்கை உயர்ந்த நிலையில இருக்கும். சூனியமே உங்களுக்கு பண்ணுவாங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை பார்த்து, உங்களுடைய வாழ்க்கை தரத்தை பார்த்து. ஒன்றும் பண்ணாது, பயப்படாதீங்க. சனி பகவானை நினைங்க. நிறைய கோயில்களை ஏறி இறங்குங்க. கடவுள் உள்ள இருந்தாலும் பல சேத்திரங்களுக்கு போங்க, கடல்ல குளிங்க. இப்படி அமைப்பை கொண்டு வந்தீங்கன்னா இந்த மீன ராசியில உச்ச நிலைமைக்கு தான் போவீங்க, குறை வராது. ஆனா மீன ராசியில உள்ள ஆண்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணி மாற்றான் மனைவி மேல ஆசை பாசம் வச்சு பணத்தை விரயம் பண்ணா நீங்க தர டிக்கெட் ஆயிடுவீங்க. உங்க சாம்ராஜ்யமே சரிஞ்சு போயிடும். அரசியல்ல பிரவேசம் ஆகணும் ஒரு ஆசைகள் இருந்தாலும், ஆன்மீகத்துல பெரிய ஆளாகணும் ஒரு ஆசைகள் இருந்தாலும், கலைத்துறையில பிரகாசிக்கணும் ஒரு ஆசைகள் இருந்தாலும், தான் மனைவிக்கு துரோகம் பண்ணா மாட்டிக்குவீங்க. கணவன் மனைவி பின்னி பிணைந்தி அற்புதமா வாழுங்க. மண்ணை தின்னாலும் மறைவா தின்னுங்க, அப்பதான் மாட்டிக்க மாட்டீங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். உயர்ந்த நிலைமையில யோக நிலைமையில அடைக்கிற நம்பர் 1 ராசி யாருன்னா மீன ராசி தான். சூப்பரா வரக்கூடிய தருணம் உண்டுங்க, பயப்படாதீங்க. இனி வரும் காலங்கள் ஆன்மீக ஈடுபாடை கொண்டுட்டு வாங்க. பல சித்தர்களை நாடுங்க, தெய்வத்தை நாடுங்க, பல மகான்களை நாடுங்க. இப்படி தன்மையை புடிச்சுக்கிட்டு வந்தா நீங்க உச்ச நிலை. உங்களுக்கு பைரவர் வழிபாடு கொஞ்சம் யோகத்தை கொடுக்கும், வராகி வழிபாடு கொஞ்சம் யோகத்தை கொடுக்கும். பிடிச்சுக்குங்க. பல சட்ட மேதைகள், சட்டத்துல தெளிவாகக்கூடிய அரசு சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர்கள் நிறையா இருப்பீங்க. நிறைய டாக்டர் இருப்பாங்க, IAS IPS நிறையா இருப்பீங்க. இந்த வருடம் சூப்பர் ஜாதகம், நல்லா இருப்பீங்க. இருந்திருந்தாலும் குறையே இருக்கக்கூடிய தருணம். தப்பு பண்ணா உடனே மாட்டிக்குவீங்க, தப்பு பண்ணாதீங்க. இப்படி யோகங்கள் தரக்கூடிய தருணம் மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும். எல்லாரும் ஒரு நாளைக்கு மீனராசிக்காரங்கள் வடபழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பொறுமையா வழிபடுங்க. டைம் கிடச்சிச்சுன்னா பல்லாவரம் பொழிச்சல் இருக்க வேண்டிய சனீஸ்வரன் பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க குறைகள்லாம் போச்சு. மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் 12 ராசிக்காரங்களுக்கும் கிடைச்சி இந்த 2025 சித்திரை மாசத்துக்கு மேல சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சம் கிடைச்சி ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய தருணங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். சிவாய நம. இது என்னுடைய பூஜை ரூம்பு. சென்னை தாம்பரத்தில் 1 கோடி ரூபாய்க்கு கோயிலே கட்டியிருக்கிறோம். காலையில் ஒரு 9 மணி வரைக்கும் கோயில்களில் தேவையான வேலைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் 9 மணிக்கு மேலே இங்கே பிரசன்னத்தில் இங்கே ஜோதிடத்தில் உட்காருவேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கிழக்கு Tambaram, Carly higher secondary school, MES road. அந்த கார்லி ஸ்கூலுடைய பிளே கிரவுண்டுக்கு தாண்டி வந்தால் மோதிலால் நகர்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஜோதிடர் கருப்பசாமின்னு கேட்டால் இந்த வீட்டு வாசல்லையே விட்டுருவாங்க. நிறைய பேர் வருவாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கவுங்களுடைய தேவைகள் ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஜோதிடம் சோழி போட்டு சொல்லுவேன், ஜாதகம் பார்த்து பலன் சொல்லுவேன். இப்படிலாம் பலன் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் வந்தவருடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி பண்ண ஒரு சூட்சமமான ஒரு வழிபாடு பரிகாரம் ஒன்று பண்ணி கொடுப்பேன். பரிகாரம்னா பயப்பட வேண்டாம், சின்ன வழி. வரும்போது 5 எலுமிச்சம்பழம் எனக்கு வாங்கிட்டு வரணும். இங்கே வந்தீங்கன்னா 5 எலுமிச்சம்பழத்தை அம்பாளுக்கு கொடுத்துட்டு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை மந்திரங்கள் சொல்லி உன் ஆசைகள் தேவைகளை என்ன வேணும் கேட்டு அவகிட்ட மந்திரத்துல பாவிச்சு எந்த ஒரு ஆசைகளா இருந்தாலும் எந்த ஒரு தேவைகளா இருந்தாலும் மந்திரத்தினால அதுக்கு சக்திகள் கொடுத்து தெய்வ பலன் கொடுத்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இந்த மாதிரி உருவேத்தின ஒரு மை செஞ்சு மை தடவி கொடுப்பேன். நீ என்ன வேணா எதிர்பார்த்துக்கோ, என்ன வேணா ஆசைகள் தேவைகள் இருக்கட்டும். கடன் மெயின் அதுக்கு தான், நோய் அதுக்கு தான், பயம், சத்ரு, எதிரி, இன்னல், துன்பம், இடையூறல், பல சூனியங்களே இருக்கட்டும், இந்த ஒத்த எலுமிச்சம்பழத்துல உங்களை சரி பண்ணி கொடுத்துருவேன். இதை வீட்டில் போய் நீங்க வைக்கணும். இந்த எலுமிச்சம்பழம் உடஞ்சி போச்சுன்னா உன் வீட்டில் தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அழுகி போச்சுன்னா தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அப்படியே சப்பலிஞ்சு போகணும், கருப்பா பூசணம் கொடுத்து போச்சுன்னா உன் வீட்டில் எதிர்மறை சக்திகள் நிறையா இருக்குன்னு அர்த்தம். வாங்க, இந்த அட்ரஸ்க்கு வாங்க, 5 எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துட்டு வாங்க. உங்க குறைகளை தீர்க்கிறதுக்கு சூட்சமமான வழிமுறைகள் செஞ்சு கொடுக்குறேன். குறையில்லாமல் இருக்கணும். தாம்பரத்தில் இருக்கு இந்த அட்ரஸ். முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தாலும் சரி, நேரில் வந்தாலும் சரி. சிவாய நம.